கடலுக்கு சென்று பன்னிரண்டு நாட்களாக வீடு திரும்பாத கணவருக்காக கல்முனை சாய்ந்தமருது மூன்றாம் பகுதியைச் சேர்ந்த நாவூர் உம்மா வழிமேல் விழி வைத்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். கடலை நம்பி வாழும் இவர்களுக்கு அந்த கடலே பாரிய பேரிடியாகவும் சில சந்தர்ப்பங்களில் மாறிவிடுகிறது.
கடந்த இருபத்தி நான்காம் திகதி ஒலுவில் துறைமுகத்திலிருந்து இரண்டு மீன்பிடி படகுகளுடன் கல்முனை பிரதேசத்தை சேர்ந்த ஆறு மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். நாட்கள் கடந்த போதிலும் மீனவர்கள் வீடு திரும்பாததை அடுத்து பதற்ற நிலை தோன்றியது. மீனவர்களின் தொலைபேசியும் செயலிழந்திருந்தது. இந்த படகுகளில் M I Abdul Wahab, A P Haja Muhaideen, M M Arjil, K M Nasrudeen, M A Alauddin, M M Wahideen ஆகிய ஆறு பேருமே பயணித்துள்ளனர். அவர்களில் ஒருவரே கல்முனை சாய்ந்தமருது மூன்றாம் பிரிவைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான எம் ஐ அப்துல் வஹாப். கடந்த முப்பத்து மூன்று வருடங்களாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ள இவர் தனது மூன்று பிள்ளைகளின் எதிர்காலத்தை வளம்பெற செய்வதற்காக மீன்பிடி தொழிலில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் ஈடுபட்டிருந்தார். கடலுக்கு சென்ற கணவன் வீடு திரும்பாமலும் தந்தையை காணாமலும் இன்று இந்த குடும்பம் நிர்கதிக்குள்ளாகியுள்ளது.
பன்னெண்டாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒலிவில் துறைமுகத்துக்கு போன இன்னும் வரல. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தேடி கண்டுபிடித்து எங்களை எங்களுக்கு உயிர் வேணும்.
அப்துல் வஹாபின் குடும்பத்தார் மாத்திரமல்ல, காணாமற் போயுள்ள ஏனைய மீனவர்களின் குடும்பங்களும் செய்வதறியாது தவிக்கின்றனர். இதேவேளை கடந்த இருபத்தி எட்டாம் திகதி குறித்த மீனவர்களை ஆழ்கடலில் சந்தித்ததாக மீனவர் ஒருவர் கூறினார்.
சனிக்கிழமை கடலுக்கு போனேன். கடலுக்கு போய் ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் வலை வச்சுட்டு மூணாவது நாள் வலை வச்சு வலையை ஏற்றிக்கிட்டு மீனுக்கு ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஐஸ் அடிக்கல ஒரு ரெண்டு போட்டு வந்து நான் கடைசியாக சந்திச்சு அவளை பத்தடி தூரம் இருக்கும். அவளோட போட்டுக்கு எங்களோட போட்டுக்கு விட பத்தடி தூரத்தில் சந்திச்சு சந்திச்சு அவள் ஓடிட்டு போனேன். காலையில் ஏழரை மணி ஏழரை மணிக்கு வளர்ச்சி மழை மழையில் கடல் தான் செஞ்சு கிழுக்கு இந்த போட்டு ஓடி போன செஞ்சு மறு வேலைக்கு போன போட்டு தெரியல மழையில். அவர் ரெண்டு போட்டு அந்த போட்டை போனது புறம் போட்டை கண்டு காணலை. நான் அப்போ அது புறம் நாங்கள் பணிஞ்சிட்டா அவ என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது.
ஒலுவில் துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்றிருந்த நிலையில் காணாமற் போன ஆறு மீனவர்களை கடற்படையினர் தொடர்ந்தும் தேடி வருகின்றனர். காணாமற் போன மீனவர்கள் தொடர்பாக கடலோர காவலில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்பு பிரிவுகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கடற்படையின் ஊடக பேச்சாளர் கூறினார். எனினும் காணாமற் போன மீனவர்கள் தொடர்பாக இதுவரை எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என்றும் கடற்படை தரப்பு தெரிவித்துள்ளது.
දැනගත් විගසම ධීවර පරීක්ෂණ මහතුරුත් එක්ක එකතු වෙලා
இதுகுறித்து அறிய கிடைத்தவுடன் கடற்றொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பிரதேசத்தில் உள்ள கடற்படையினர், கரையோர பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் இலங்கையில் உள்ள கடற்படையினருக்கு அறிவித்துள்ளோம். அத்துடன் தற்போது ஆழ்கடலில் படகுகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் படகுகளை காண கிடைத்தால் அது குறித்து அறிய தருமாறும் அவர்களுக்கு அறிவித்துள்ளோம். எம்மால் இயன்ற அனைத்து விடயங்களையும் முன்னெடுத்துள்ளோம். எனினும் கடல் அலை தாக்கத்தினால் இவர்கள் எந்த பகுதிக்கு அள்ளுண்டு சென்றிருப்பார்கள் என தெரியவில்லை. ஏனெனில் கடந்த காலங்களில் காலநிலை மாற்றமடைந்திருந்தது.
පහුගිය දවස්වල මේ කාලගුණ තත්ත්වය ගොඩක් වෙනස් වෙලා තිබුණ හින්දා.